அக்கா, எப்படியோ என் தம்பியோடைய எல்லா மனிதனுக்கும் ஆறு அறிவு, ஆனா எனக்கு ஏழு.
அப்பா மூளை அப்படியே இருக்குடா.
அது சரிடா, நடந்த விஷயத்த பையன் உண்மை நம்பிட்டானா?
நம்ம அம்மையா பின்ன எட்டி வச்சான். நம்ம அம்மையா மோட்டார் பைக்ல டொர்ன்னு போனா. எப்படிதான் எங்க அக்காவோட குடும்பம் நடத்துறீங்களோ தெரியல.
ஏய்,
சும்மா தமாசு சொன்னா ஒரு ரவுண்ட் அடிங்க தெரியும். டேய், சொல்ல மறந்துட்டேன் பையன், பிரமாதமா நடிச்சடா. நீ வந்த கோலத்தை பார்த்து எங்க அது உண்மையா நடந்துருச்சோன்னு பயந்தே போயிட்டேன்.
அதான் அடிக்கிற மாதிரி நடிக்கிறதுக்கு பதிலா செமத்தியா போட்டு சாத்திட்டீங்களே, பலமான அடிங்கய்யா.
அத உடுப்பா, எப்படியோ ஒரு வழியா புருஷ முண்டாட்டிய பிரிச்சாச்சு. சட்டு புட்டுன்னு நம்ம ராமுக்கு அடுத்த பொண்ண பார்க்க வேண்டியதானே.
அந்த சனி இந்த வீட்டுல இருக்க வரைக்கும் எதுவுமே நடக்காது வடிவு. ராமு கண்ணு முன்னாடியே நாடகம் ஆடணும். அவனும் நம்பிட்டான், ஒதுக்கிட்டான், எல்லாம் சரிதான். என்ன இருந்தாலும் அவ பொண்ணு இல்லையா? அவ கண்ணீர் விட்டு அவன் மனசை கரைச்சிட்டா நாளைக்கு நம்ம பையன் அவ பக்கம் சாய மாட்டாங்கிறது என்ன நிச்சயம்?
சத்தியமா நடக்காதான். பொண்டாட்டி சோரம் போயிட்டான்னு தெரிஞ்சதுன்னா எந்த மானஸ்தனால அந்த அவமானத்தை தாங்கிக்க முடியும்? நம்ம ராம் என்ன மானங்கிட்ட பையல? இவ அழுத உடனே மனசு மாத்திக்கிறதுக்கு?
அப்படி உங்களுக்கு சந்தேகமா இருந்தா இப்படி செய்வோம், நம்ம ராமு திரும்பி வர்றதுக்குள்ள அந்த சனியனை வீட்டை விட்டு துரத்திடுவோம்.
ஏன்பா அவன் வந்து கேட்டா நான் என்னப்பா பதில் சொல்லுவேன்?
அட போங்க தான், எல்லாத்துக்கும் நான் தான் சொல்லணுமா? வர வர உங்களுக்கு மேல தெரிஞ்சு போச்சு. சொல்லி சொல்லி என் தொண்டை காஞ்சி போச்சு.
அதுக்கு இல்லப்பா, ஊருக்குள்ள விவகாரம் பண்ணா நான் தைரியமா இருப்பேன். ஆனா வீட்டுக்குள்ள விவகாரம் பண்றேன் பாரு, அதை நினைச்சாதான் கொஞ்சம் உதறலா இருக்கு.
லோக்கல் பாலிடிக்ஸ் தான் நமக்கு ரொம்ப சுலபம். ராமு வந்து கேட்பான் அவன் எங்கன்னு. குட்டு வெளியாயிடுச்சு, அவன் ஊரை விட்டு ஓட்டான்னு நம்ம சொல்ல போறோம். என்னக்கா நான் சொல்றது?
என்னங்க தம்பி சொல்றத நம்புற மாதிரி இல்ல?
ஆஹ், கொஞ்ச நாள் அவளை நினைச்சு அழுதுகிட்டு இருக்க போறான். அவன் கழுதிய மறந்து தலைமுழிடுவான். அப்ப நம்ம மூணு பேரும் ஒன்னா சேர்ந்து அவன் மனசை மாத்தி இன்னொரு கல்யாணம் பண்ணிக்க சம்மதிக்க வைக்கணும். என்ன தான் நான் சொல்றது?
உத்தமமான வழி.
அப்படி சொல்லுங்க.
அட பாவிங்களா, யாரோட வாழணுங்கிறதுக்காக உங்க கொடுமைகள் எல்லாம் தாங்கிட்டு இருந்தேனோ அவர்கிட்ட இருந்து நிரந்தரமா என்ன பிரிக்கணும்னு பாக்குறீங்களே, நீங்க எல்லாம் நல்லா இருப்பீங்களா? என்ன தள்ளி வச்சுட்டு அவருக்கு இன்னொரு கல்யாணம் பண்ணி வச்சிருந்தா கூட நான் தாங்கிட்டு இருப்பேன். ஆனா நத்த கெட்ட பழைய சுமத்தி அவரே நம்ப வச்சுட்டீங்களே. என் கனவுகளுக்கு கொள்ளி வச்சிருந்தா கூட பரவாயில்ல, ஆனா என் கற்புக்கே கொள்ளிச்சிட்டீங்களே. நீங்க எல்லாம் உருப்படவே மாட்டீங்க. அவர் வரட்டும், உங்களை பத்தின எல்லா உண்மைகளையும் அவர்கிட்ட சொல்லிடுறேன். இப்பவே ஊரை கூட்டி உங்க வேஷத்தை கலைக்கிறேன்.
பாத்துக்கிட்டு நிக்கிறீடா, புடுறா அவளை.
ஓடுறா அவளை, ஓடுறா.
புடி
ஏய், நில்லு.
புடி, ஓடு ஓடு ஓடுறான் ஓடுறான்,
என்ன காப்பாத்துங்க, யாராவது காப்பாத்துங்க, ஐயோ யாராவது காப்பாத்துங்களே.
பண்ணக்கூடாது, தூக்கிட்டு வா அவளை.
ஏய், ஊருக்கெல்லாம் தெரிஞ்சிட போகுது, ஓடி போய் புடுறா அவளை.
அதான் புடிச்சான்.
ஏய், சத்தம் போடாத நாயே. வெளிய தப்பிச்சிட்டு போய் விஷயத்த சொல்லலாம் நினைச்சேன், உன்னை கொலை பண்ணிடுவேன்.
உள்ள போய் இல்லையாண்டி?
அக்கா, உள்ள உள்ள இழுத்து.
கூட்டிட்டு போ, கூட்டிட்டு போ,
என்ன காப்பாத்துங்க, என்ன காப்பாத்துங்க.
ஏய், கத்தனை மண்டைய உடைச்சிருவேன்.
நான் கத்த மாட்டேன், நான் எங்க போக மாட்டேன், என்ன விட்டுருங்க. நான் யார்கிட்ட எதுவும் சொல்ல மாட்டேன்.
வெளிய போறேன்.
டேய், என்னடா இப்படி அவசரப்பட்டுட்ட?
அவசரப்பட்டது உண்மைதான். ஆனா இவ வாய்க்கிறதுக்கு இது வேற வழி தெரியல.
டேய், ஊரே திருவிழா கோலத்துல இருக்கு. இந்த நேரத்துல இந்த பணத்தை எப்படிடா மறைக்க போற?
ஐயா கும்பிடுறேனுங்க.
என்னடா, என்ன விஷயம்?
தீமிதிக்கு விறகெல்லாம் எடுத்துட்டு போகணுங்களே, எடுத்துட்டு போட்டுங்களா?
சரி சரி, நீ இப்போ, நான் அனுப்பிச்சு வைக்கிறேன்.
சீக்கிரம்டா, யாராவது வந்துட போறாங்க. டேய் நிறுத்துடா. டேய் அஞ்செழுத்து, இந்தா இந்த சாம்பிராணி பணத்தோட போட்டு கட்டு. அப்பதான் பணம் எரியும் போது நாத்தம் வராது. சீக்கிரம்டா.
நில்றா அஞ்செழுத்து, இந்த கட்டையை கொண்டு போய் தீ மிதிக்கிற இடத்துல போட்டுட்டு ஊரை விட்டு தலைமறைவாயிடு. இந்தா, இதுல பத்தாயிரம் ரூபாய் பணம் இருக்கு. பணம் தேவைப்பட்டா சொல்லி அனுப்பு. எக்காரணத்தை கொண்டு நீ ஊருக்குள்ள வரக்கூடாது, புரியுதா?
சரிங்கய்யா.
போ.
ஏமா இன்னும் நடந்ததே நினைச்சு கவலைப்பட்டுட்டு இருக்கீங்க?
நான் என்னத்தடா சொல்லுவேன்? வீட்டுக்குள்ள நடந்த அசிங்க வீட்டோட இருந்திருந்தா நாங்க கவலைப்படாம இருக்கலாம். ஆனா ஊருக்கெல்லாம் தெரியுற மாதிரி உன் பொண்டாட்டி அந்த அஞ்சு எழுத்து இழுத்துக்கிட்டு ஓடி போயிட்டாடா.
நான் கொஞ்சம் அசந்த நேரத்துல தப்பிச்சிட்டாங்க. என் கண்ணில் மட்டும் பட்டுனாங்க வெட்டி கூறு போட்டிருப்பேன். உள்ள தலை காட்ட முடியல, அவமானமா இருக்கு.
இத்தனை நான் கட்டி காத்து வந்த கௌரவத்தை ஒரே நாள்ல குழி தோண்டி புதைச்சிட்டாடா அந்த ஆளி.
தம்பி.
ஐயா
ம், ம், ம்.
கும்பிடுறோம் ஐயா.
வணக்கம். என்ன ஊர் பெரியவங்க எல்லாம் ஒன்னா சேர்ந்து வந்திருக்கீங்க, என்ன விசேஷம்?
என்னங்கய்யா மறந்துட்டீங்க? தீ மிதிக்க நேரமாச்சு. வழக்கம் போல நீங்க வந்து தொடங்கி வச்சீங்கன்னா நல்லா இருக்கும்.
நீங்க போங்க, நான் பின்னாலேயே வரேன்.
வணக்கம் ஐயா.
வணக்கம். வணக்கம். வணக்கம்.
தானா இதுக்கு எந்த தெய்வமும் இல்ல. மறுபடியும் ஏத்துறதுல தப்பு இல்ல, ஏத்துங்க
எந்த வருஷமும் நடக்காத தவறு இந்த வருஷம் நடந்து போச்சு. தவறுக்கு நான் பொறுப்பேற்றுக்கிட்டு இந்த பொறுப்பை என் மகன் ராமு கிட்ட ஒப்படைக்கிறேன்.
ஏத்துங்க சாமி.
ராமு, தீபத்தை ஏத்துப்பா.
தம்பி, உங்களை பிடிச்ச பீடை இதோட தீயில எரிஞ்சு சாம்பல் ஆகட்டும்னு ஆத்தாள வேண்டிட்டு தீபத்தை ஏத்துங்க.
கொடுங்க.
கும்பிடுங்கய்யா, தீபம் எரியுது இல்ல?
இன்னொரு கல்யாணமா? ச்சே, இது நொந்து போன மனசுக்கு மருந்து போடுற மாதிரி இல்ல, விருந்து போடுற மாதிரி. நான் விருந்து சாப்பிடுற நிலைமையில இல்ல. தயவு செஞ்சு என்னை விட்டுருங்க. எனக்கு கல்யாணமே வேண்டாம்.
அப்படியெல்லாம் சொல்லாதப்பா. எங்களுக்குன்னு நாலு புள்ளையா இருக்கு. ஒருத்த இல்லைன்னா ஒருத்த நல்லா இருக்கான்னு சந்தோஷப்பட்டுக்க. இருக்கிறது நீ ஒருத்தன் தானப்பா. நீ சந்தோஷமா இருந்தாதான் நாங்க சந்தோஷமா இருக்க முடியும்.
நான் சந்தோஷமா இருக்கணும், அவ்வளவுதானே?
ஆமா.
அப்போ ஒண்ணு செய்யுங்க, இனிமே என்ன தொந்தரவு பண்ணாதீங்க. நான் சந்தோஷமா இருக்கேன்.
இப்படி அடம் பிடிச்சா எப்படி? குளத்து மேல கோச்சுக்கிட்டு குளிக்காம இருக்கலாமா? எரியறது நெருப்பு இல்லப்பா, தண்ணி ஊத்தி அணைக்கு. ஓடி போனவ பத்தினி இல்ல துக்கம் கொண்டாடுறதுக்கு. தோட்டத்துல தொலைச்சத தோட்டத்துலதான் தேடணுங்கிற மாதிரி ஒரு பொண்ணால நிம்மதி இழந்த நீ இன்னொரு பெண்ணாலதான் திரும்ப பெற முடியும்.
அது மட்டும் இல்லப்பா, குலந்தழைக்க ஒரு வாரிசு வேணும். அதுக்காகவாவது ஒத்துக்க.
உங்களுக்கு வாரிசுத்தனமா வேணும், ஒரு நல்ல குழந்தைய பார்த்து தத்தெடுத்துக்குவோம், அவ்வளவுதானே?
இத பாருப்பா, பெத்தெடுக்கிறது எப்படி, தத்தெடுக்கிறது எப்படி? இது என்ன அரசியலா? யார் வேணாலும் வாரிசு சொல்றதுக்கு. இது குடும்பமா, சொந்த ரத்தத்துல வரும்.
ஆமாப்பா, பேர பிள்ளைய பார்க்காம செத்தா இந்த கட்ட வேது. உன்னை கையெடுத்து கும்பிடுறப்பா.
உனக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைச்சு கொடுக்கலன்னா எனக்கு நிம்மதியே இருக்காதுப்பா.
நீயா தேடிக்கிட்ட வாழ்க்கை தான் உன்னை இப்படி ஏமாத்திருச்சு. அதனால நாங்க தேடி கொடுக்கிற வாழ்க்கையை ஏத்துக்கூடாதா?
உங்க விருப்பத்துக்காக எனக்கு இன்னொரு கல்யாணம் நடக்கணும்னு விதி இருந்தா அது அப்படியே நடக்கட்டும்.